உலகத்திலேயே விலை மதிப்பற்றது, விலை கொடுத்தாலும் வாங்க முடியாதது மனிதனுடைய உயிர், மனிதனுடைய உடல் பாகங்கள். அந்த உடல் பாகங்களுக்கு உயிருக்கு ஒரு பாதிப்பென்றால் ஓடோடி வந்து உதவக்கூடியவன் தான் இந்த ஆம்புலன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஊர்தி. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அனைத்து சமுதாய மக்களுக்காக தமிழகத்தில் அதிகமான ஆம்புலன்ஸ் சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக சிவகங்கை மாவட்டத்தில் சுற்றுவட்டார மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த ஊர்திக்கே ஒரு உதவி தேவைப்படுகிறது. உடைய உயிருக்கு ஒரு பாதிப்பு என்றால் அந்த ஊர்தி வந்து உங்களுக்கு ஓடோடி உதவும். ஆனால் அந்த ஊர்திக்கே இன்றைக்கு ஒரு பாதிப்பு என்றால் நாம் தான் அதை உணர்ந்து உதவ வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக வசூல் பண்ணி அதற்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு தேவை என்னவென்று சொன்னால், இந்த ஆம்புலன்ஸுக்கு மக்களை ஏற்றி உள்ளே வைக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் தேவைப்படுகிறது. அதே போன்று சைரன் இந்த வண்டிக்கு தேவைப்படுகிறது. வண்டிக்கு வந்து எஃப்சி எடுக்கணும், அதற்கு உண்டான செலவுகள் இருக்கிறது. உள்ள லைட்டு போடணும், சீட்டு போடணும், வண்டியை சர்வீஸ் பண்ணணும். இந்த ஊர்திக்கு தேவையான உதவிகள் ஏராளம் இருக்கிறது. அதற்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய் எஸ்டிமேட் போட்டிருக்கிறாங்க. வசூல் பண்ணி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களாலான உதவிகளை இந்த ஊர்திக்கு செய்யுங்கள். உங்களுக்கு பாதிப்பு இல்லை என்றாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய உறவினருக்கு பாதிப்பு ஏற்படலாம். அது நட்ட நடு ரோடாக இருந்தாலும் சரி, காடாக இருந்தாலும் சரி, இந்த ஊர்தி தான் ஓடோடி வந்து உதவும் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். ஒரு துளி நீர் பயிரை எப்படி வளரச் செய்கிறதோ, உயிரூட்டுகிறதோ, அதே போன்று நீங்கள் செய்யக்கூடிய 500 1000 தான் ஓடோடி வந்து உதவுவதற்கு அரணாக விளங்கும். அல்லது நான் ஸ்ட்ரெச்சர் வாங்கி தர்றேன், நான் சைரன் வாங்கி தர்றேன், நான் வந்து எஃப்சி எடுத்து தர்றேன் அப்படின்னு சொல்லி இத்தனையாக நீங்கள் கொடுத்தாலும் சரி, இஸ்லாம் சொல்கிறது ஒரு மனித உயிரை வாழ வைத்தால் ஹினன்னாச ஜமீஹா, ஒட்டுமொத்த மனித இனத்தையும் வாழ வைத்ததற்கு சமம். ஆனால் அதை வாழ வைப்பதற்கு, அந்த உயிரை பாதுகாப்பதற்கு உண்டான ஊர்தியவே இன்றைக்கு நாம் வாழ வைக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகிய மக்கள் வாரி வழங்குங்கள், அதிகமாக மக்களுக்கு தர்மம் செய்யும். தர்மம் உங்களது வருமானத்தை வளர்க்கும், பெருக்கும் என்பதை உணருங்கள். நன்றி.